வணக்கம் NPS Tamil channel viewers, எப்படி இருக்கீங்க? குவைத்தில் ஒர்க் எப்படிலாம் போயிட்டுருக்கு? நம்ம நேற்று வந்து ஒரு செய்தி பார்த்தோம். 29 ஆசிய பல்வேறு ஆசிய நாடுகளைச் சேர்ந்த 29 பெண்கள் கைதுன்னு பார்த்துருக்கோம். குவைத்தில் வந்து இந்த 29 பெண்கள் வீட்டு பணிக்காக வந்த பெண்கள் கைது அப்படின்னு பார்த்தோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பிளாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். அது என்னது பிளாக் மார்க்கெட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது வீட்டு வேலைக்காகவோ இல்லை பிற வேலைக்காகவோ பெண்களை வந்து இந்த மாதிரி Kuwait, சவுதி இந்த மாதிரியான அரப் கண்ட்ரீஸ், எனி கண்ட்ரீஸ், எந்த கண்ட்ரீஸ்க்கு வேணாலும் கூப்பிட்டு போகிறாங்க ஏஜென்ட்டுங்க. இங்கே வந்து இந்த பெண்களுக்கு சரியான பேப்பர்ஸ் முறைப்படி எப்படி ஒரு நாட்டுக்கு போகணுமோ என்னென்னலாம் அந்த ப்ரொசீஜர்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் செய்யாமல் சட்ட விரோதமாக அவங்கள அங்கே தங்க வச்சு, ஒரு வீடு எடுத்து தங்க வச்சு அந்த பெண்களை, அதாவது இப்போ வீட்டு வேலைக்குன்னா அரசாங்கம் நிர்ணயித்த ஒரு சில கட்டுப்பாடுகளை மீறி இந்த பெண்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்கிறவங்கள அந்த வீட்டுக்கு வர வைத்து உங்களுக்கு யார் வேணுமோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலான்னு சொல்லி அந்த பெண்களை வைத்து பேரம் பேசி இந்த ஏஜென்ட்டுங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில அமௌண்ட்டை அவங்க வந்து சம்பளமாக பெற்றிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அந்த பெண்ணை அனுப்புறதுக்கு கூட அவங்க ஒரு சில தினாரை வாங்கிப்பாங்க. இப்போ இந்த பெண்கள் அந்த வீட்டுக்கு போகும்போது பாஸ்போர்ட்லேருந்து எல்லாமே இந்த ஏஜென்ட் கிட்ட இருக்கும். இவங்கள மீறி அவங்க தாயகம் போக முடியாது. அந்த வீட்டில் தான் எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் அந்த வீட்டில் தான் அந்த பெண்கள் இருந்தாகணும். இப்போ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு வேலைக்கு சம்பளத்துக்கு தான் ஒரு ஆள் எடுத்த மாதிரி இருக்கும். இப்போது இந்த மாதிரியாக எல்லா பெண்களையுமே இந்த மாதிரி கூட்டு வந்த பெண்கள்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி இந்த யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்து வீட்டு வேலைக்கு போகலாம், உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி தான் இருந்தாகணும், நாட்டுக்கே போக முடியாது, அந்த மாதிரிலாம் சம்பளம் கூட சரியாக கொடுப்பாங்களான்னு தெரியல அந்த பெண்களுக்கு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கொத்தடிமையாக இந்த மாதிரி சிலவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படி சட்ட விரோதமாக பெண்களை வந்து ஒரு நாடை விட்டு நாடை கூட்டிகிட்டு வந்து ஒரு வீடு எடுத்து அங்கே தங்க வைத்து அந்த பெண்களை வந்து வீட்டு பணிக்கோ இல்லை இந்த பணிக்கோ அனுப்பி அவங்களுடைய சம்பளத்தை வந்து இந்த ஏஜென்ட்டுங்க வாங்கிப்பாங்க. அவங்க அதே மாதிரி இந்த பெண்களுக்கும் அவங்க கொடுக்கறதில்ல. இந்த பெண்கள் எல்லாம் வந்து அவங்கள மீறி எதுவுமே வீட்டு அந்த இடத்த விட்டு நாட்டை விட்டு திரும்பி தாயகம் செல்றதுலாம் மிகப்பெரிய கொஷின். இப்போ அரசாங்கம் வந்து ஏதாச்சும் ஒரு ரேட் நடத்துனாங்க, இந்த மாதிரி சட்டவிரோதமாக யாராச்சும் வாழ்ந்துருக்காங்கன்னா ஒரு பெரிய ரேட் நடத்துகிறாங்கன்னா இந்த பெண்கள்லாம் மாட்டுவாங்க. இந்த பெண்கள் மட்டும் சட்டவிரோதம்னு சொல்லிட்டு எந்த பேப்பர்ஸ் இல்லாமல் சிவில் ஐடி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா எல்லாருமே ஒரு சட்டவிரோதமாக வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க வந்து மாட்டிப்பாங்க, கைது செய்யப்படுவாங்க. பாவம் இந்த பணிப்பெண்கள்லாம் என்ன நினப்பில் வந்திருப்பாங்க, நிறைய சம்பாரித்து வீட்டுக்கு அனுப்பணும் தான், வீட்டு வேலையே கஷ்டம்னு தெரிஞ்சு தான் வந்திருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து யாரோ ஒருத்தவங்க தான் அனுபவிப்பாங்க அந்த பலனுன்ற மாதிரி தான் இந்த பிளாக் மார்க்கெட்டில் இந்த மாதிரியான ஆட்கள் விற்கப்படுறாங்க. ஒரு அந்த காலத்து அடிமைகள் இப்போ விற்கப்படுவாங்களோ அந்த மாதிரி இது வந்து போயிட்டு தான் இருக்குது. அரசாங்கம் வந்து என்ன தான் கண்டித்தாலும் போயிட்டு தான் இருக்குது. அதனால் ஒவ்வொரு நாட்டில் இருந்து 29 லேடிஸ் வந்திருக்காங்க. வெவ்வேறு ஆசிய நாடுகளை சேர்ந்த 29 லேடிஸ் பெண்கள்னும் போது பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த செய்தியை கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது மாதிரி வந்து ஒரு நம்ம ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு போகும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். வீட்டு வேலைக்கு தான் போகிறோம், யாரோ ஒருத்தர் அண்ணன் இருப்பாங்க, ஒரு அக்கா இருக்காங்க, இவங்க வந்து கூப்பிட்டு போவாங்க, இவங்க சரி இவங்க கிட்ட வந்து இந்த பணம்லாம் கரெக்டாக வந்து எல்லாமே என்கிட்ட பாஸ்போர்ட் இருக்குது, அவங்களே தான் எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த பணம் கொடுத்தாங்க, இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஒரு பெரிய ஒரு கற்பனையோட நம்பிக்கையோட யாரையோ நம்பி தயவு செய்து ஏமாறாதீங்க. சட்டத்திட்டங்களை தெரிஞ்சுக்கோங்க. தெரியறதுக்கு என்ன கஷ்டம், தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன கஷ்டம், தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாட்டுக்கு போறீங்கன்னா அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் எப்படி நம்ம கரெக்டாக வந்து என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, எப்படி ஃபாலோ பண்ணணும், சப்போஸ் பாஸ்போர்ட் தொலைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணணும், நம்ம அங்கே போகிறோம், நம்ம பாஸ்போர்ட்டை பற்றின அத்தனை விஷயங்களும் நம்ம இங்கே வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகிறோமா, நம்ம போகிற இடம் கரெக்டான இடம் தானே, எல்லாமே விசாரிச்சுட்டு எல்லாமே நீங்கள் வந்து பாருங்கள். நிறைய அந்த ஒரு நாட்டுக்கு போகும்போது எப்படியெல்லாம் நம்ம சேஃபாக போகணும், எப்படிலாம் என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போகணும், அங்கே போயிட்டு எப்படி நம்ம அங்கே வாழ்கிறதுக்கான விதிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அது பிறகு முறைப்படி வாழணும், எல்லாமே நம்ம இதுக்கு வரக்கூடிய நாட்களை பேசுவோம். நீங்கள் இது சம்மந்தப்பட்ட எதுவுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். மீண்டும் சந்திக்க போகிறேன், இனிமேல் தினமும் சந்திக்க போகிறேன். நான் உங்கள் ஷோபா என்பிஎஸ். என்றும் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் இருந்தால் ஓகே, டேக் கேர், பாய்.